Orissa மாநிலம் பூரி ஜெகநாதர் கோயில் தேரோட்டம் உலக பிரபலமானது. இங்கு அழகிய கடற்கரை நகரான பூரியில் அமைந்துள்ள இக்கோயில் பனிரெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாகும். கோயில் மூலவரான ஜெகநாதர் பலராமன் மற்றும் தேவி சுபத்ராவை காண நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்வார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டு ரத யாத்திரைக்காக மூன்று பிரம்மாண்டமான தேர்கள் புதிதாக வடிவமைக்கப்பட்டு அலங்கரிக்கப்பட்டது. ஜெகநாதர் தேரில் வெள்ளை நிறத்தில் நான்கு குதிரை சிற்பங்கள், பாலபத்திரர்கள் தேரில் கருப்பு நிறத்தில் நான்கு குதிரை சிற்பங்கள், சுபத்ரா எழுந்தருளும் தேரில் சிவப்பு நிறத்தில் நான்கு குதிரை சிற்பங்கள் இணைக்கப்பட்டிருக்கும். இந்த தேர்தலை இந்த தேர்களை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பரவசத்துடன் இழுத்தனர். முதலில் பாலபத்திரர் தேர், அதன் பின் சுபத்ரா தேவி எழுந்தருளிய தேர், இறுதியில் பூரி ஜெகநாதரின் தேர் புறப்பட்டது. வண்ணமயமாக அலங்கரிக்கப்பட்ட மூன்று தேர்களும் பூரி நகரின் வீதிகளில் அசைந்தாடி சென்று கொண்டிருந்த போது யாரும் எதிர்பாராத வகையில் பாலபத்திரரின் தேரில் உள்ள புனித கயிற்றை இழுக்க பக்தர்கள் முண்டியடித்ததால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு மேலும் கடும் வெப்பத்தாலும் ஏகப்பட்ட பேர் காயமடைந்தனர். கிட்டத்தட்ட அறுநூறு பக்தர்கள் காயமடைந்த நிலையில் மூன்று பேர் இறந்துவிட்டனர். ஏழு பேர் கடுமையான காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி.